ப்ரெஷர் தாங்க முடியல. கூட இருக்கிற ஜனங்கள் முறுமுறுத்து முறுமுறுத்து அவர் தாங்க முடியல. பேசினார். அந்த வார்த்தையை, கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவரால் சரியா கேட்க முடியல, அடிச்சிட்டார். ப்ரெஷர். தயவுசெய்து நிதானமாக இருக்க கற்றுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரில் என்ன பண்ணுவோம்னாக்க, நம்ம கையை வச்சே, நம்ம விரலை வச்சே நம்ம கண்ணை குத்திப்போம். உதாரணத்துக்கு அந்த ப்ரெஷர் என்ன பண்ணோம்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு தாங்க முடியலையா, தற்கொலை பண்ணிக்கோ, தற்கொலை பண்ணிக்கோ, நீ இருந்து யாருக்கு என்ன லாபம், நீ இருந்து எல்லாருக்கும் கஷ்டம், உனக்கும் பிரச்சனை, நீ வாயை திறந்தாலே சண்டை வருது, நீ இங்கே போனாலும் இங்கேயே போடுறேன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க, நீ எதை செஞ்சாலும் தொட்டதெல்லாம் குற்றம்னு சொல்லி சொல்கிறாங்க, அமைதியாக இருந்தாலும் வந்து ஊமை கொட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க, என்ன பண்ணாலும் பிரச்சனை, பேசாமல் செத்துரு செத்துரு. பிசாசு அப்படிதான். தன்னோட அவங்க கையை வச்சு அவங்க விரலை வச்சு அவங்க கண்ணை குத்துறதுக்கு.